ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்ச் ஏழு ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஒரே இறைவன்தான் எங்கும் நீக்கமற நிறைந்து எல்லா இடங்களிலும் காணப்படுகிறான் என்பதை சிவராத்திரி உணர்த்துகிறது. நமது அன்றாட அனுபவங்களில் ஒவ்வொரு மனிதனிடமும் இறைவன் இருப்பதை வெளிப்படுத்தும் பல நிகழ்வுகளை காண முடியும். சினிமாவை எடுத்துக்கொள்வோம். நதிகள் வெள்ளப்பெருக்கால் சுற்றியுள்ள அனைத்து நிலங்களையும் மூழ்கடிப்பதை திரையில் காண்கிறோம். வெள்ள நீர் நிரம்பியிருக்கும் காட்சிகளை நீங்கள் பார்த்தாலும் திரையோ ஒரு சொட்டு தண்ணீரால் கூட நனையாது. இன்னொரு காட்சியில் அதே திரையில் எரிமலைகள் வெடித்து நெருப்பை கக்குவதை காண்கிறோம். ஆனால் திரை அந்த நெருப்பில் எரிந்து போய்விடுவதில்லை. இந்த காட்சிகள் அனைத்திற்கும் அடிப்படையாக விளங்கும் திரையோ இந்த சம்பவங்கள் எதனாலும் பாதிக்கப்படுவதில்லை. அதுபோலவே மனிதனுடைய வாழ்க்கையில் நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், பிறப்பு இறப்பு ஆகியவை வந்து போகும். ஆனால் அவை ஆத்மாவை பாதிப்பதில்லை. வாழ்க்கை என்ற சினிமாவில் திரைதான் ஆத்மா. அதுவே சிவன், அதுவே சங்கரர், அதுவே இறைவன். இந்த தத்துவத்தை ஒருவர் புரிந்து கொண்டால் அவர் வாழ்க்கையை பற்றிய புரிதலையும் மகிழ்ச்சியையும் நிறைவையும் அடைய முடியும். தெய்வீக அருளுரை, பிப்ரவரி பதினேழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்து. எல்லா உருவங்களும் முடிவில் அருவத்தில் ஐக்கியமாகி விடுகின்றன. அனைத்து பெயர்கள், வடிவங்கள், பொருட்கள், தனி மனிதர்கள் அனைத்திற்கும் அழிவு தத்துவமாக இருப்பவர் சிவனே என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாய்பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாயிராம்.